போராட்டம் ஒன்றாலே முன்னேறும் மக்கள் கூட்டமே. போராட்டம் இல்லாமல் வராது மண்ணில் மாற்றமே. போராட்டம் ஒன்றாலே உண்டானதிங்கு யாவுமே. போராட்டம் செய்யாமல் போகாது வந்த சோகமே.
யாரும் ஏழை இல்லை, ஆளும் வர்க்கம் மோசமே. கொடியேந்தும் கைகள் கூட்டு சேர்ந்து நிற்க ஏதும் இல்லை வாட்டமே. கோழை போல வாழ்ந்து ஆவதென்னவே.
அருமை சகோதரி மகளிர்களே, உங்களை பார்க்கும்போது கழகத்தின் புதர் கண்டிப்பாக ஜெயிச்சிருவாங்க. அதே போல இந்த பக்கத்துல பார்த்தாலும் களம் நாங்க எல்லாம் தேர்தல் களப்பணியை சிறப்பாக செய்ய தயாராக இருக்கின்ற இந்த சைடுல இருக்க வந்திருக்கிறாங்க. இதற்கும் மேலாக கழகத்தில் அம்மா வந்து ரெண்டாயிரத்தி எட்டு, ரெண்டாயிரத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு அவங்க மனசுல உதைத்து இளைஞர் இளம் பெண்கள் பாசறையை உருவாக்குனாங்க. இப்ப கழகத்துல வந்து அண்ணன் வந்து பாக கிளைன்னு ஒண்ணு உருவாக்கி இளைஞர்கள்லாம் பட்டாள திரண்டு வந்திருக்கிறாங்க. பட்டாளம், இந்த இளைஞர் பட்டாள நிர்வாகிகளே, தோழிகளே, கழக நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் மாவட்ட கழகத்தின் சார்பாக உங்களை அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, கழக பொதுச் செயலாளருக்கோ நம்ம கழகத்தை பலப்படுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேர்தல் வெற்றி பெறுவதற்கு கழகத்தில் வந்து பாக கிளை கழகத்தில் ஒன்பது பேரை நியமிக்க வேண்டும் என்று.
கழக பொதுச் செயலாளர், சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவர், தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் அண்ணன் மாண்புமிகு எடப்பாடி அவர்களின் ஆணைக்கிணங்க இந்த கூட்டத்திற்கு வருகை புரிந்திருக்கும் நம்முடைய சென்னை புறநகர் மாவட்ட கழகத்தின் ஆற்றல் மிக்க செயலாளர் அருமை சகோதரர் அண்ணன் கே பி கே அவர்களையும் மற்றும் தெற்கு பகுதி கழக செயலாளர் அண்ணன் வி குமார் அவர்களையும் மற்றும் இந்த நிகழ்ச்சியை நமக்கு சிறப்பாக உறுதுணையோடு சேர்ந்து அனைவரும் செய்திருக்கும் நம்முடைய நூத்தி தொண்ணூறாவது வட்டக்கழக செயலாளர் மாமன்ற உறுப்பினர் அண்ணன் சிவபிரகாசம் அவர்களையும், நூத்தி தொண்ணூத்தி ஓராவது வட்டக்கழக செயலாளர் ராமசேகரன் அவர்களையும் மற்றும் நூத்தி எண்பத்தி ஒன்பதாவது கிழக்கு வட்டக்கழக செயலாளர் பிராமிஸ் அம்பேத்கர், மேற்கு வட்டக்கழக செயலாளர் விஜயகுமார் அண்ணன் மற்றும் நூத்தி தொண்ணூறாவது கிழக்கு வட்டக்கழக செயலாளர் மாறன் தம்பி அவர்களையும் மற்றும் நூத்தி தொண்ணூத்தி ஓராவது கிழக்கு வட்டக்கழக செயலாளர் கேபிள் குமார் அவர் அண்ணன் அவர்களையும் மற்றும் கழகத்தின் நிர்வாகிகள் அண்ணன் ரமேஷ் அண்ணன், டிலிபாபு அண்ணன், கழக நிர்வாகிகள் அக்கா அனைவரையும், அருமை சகோதரர்கள், கழக தொண்டர்கள், நிர்வாகிகள், மாவட்ட கழக நிர்வாகிகள், அணி அணி செயலாளர்கள், அணி நிர்வாகிகள், பகுதி கழக செயலாளர்கள், அவங்க இல்லைன்னா நான் இல்லை. உங்க அத்தனை பேருடன் வருக வருக என வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம். என்னோட அருமை சகோதரர் அண்ணன் வி குமார் அண்ணன் பேசுவாங்க.
கழக பொதுச் செயலாளர் மாண்புமிகு எதிர்க்கட்சி துணை எதிர்க்கட்சி தலைவர் வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் பகுதி கழகம் வட்ட கழகங்களை வருகின்ற சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு இரண்டாக பிரித்து அதற்கு புதிய உண்டாக்கி அதிலே இன்று முதல் முதல் ஒரு ஆலோசனை கூட்டம்.